Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு pooja vlog தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை puratasi thaligai பெருமாளுக்கு படையல் எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெருமாளுக்கு பிடித்த ஐந்து வகையான கலவை சாதம் ரெடி பண்ணி சுண்டல் வடையெல்லாம் படையல் போட்டு துளசி மாலை சாத்தி மாவிளக்கு தீபம் ஏற்றி அந்த பெருமாளையும் லட்சுமி தேவியும் வழிபாடு செய்யணும். இந்த puratasi thaligai வழிபாடு நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணணுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் துளசி செடிக்கும் பெருமாளுக்கும் மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு விளக்கு பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அரிசியை நல்லா களைஞ்சிட்டு அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரேஷன் பச்சரிசியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக உளுந்த வடைக்கு ஒரு உலக்கு உளுந்து எடுத்து தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த உளுந்தை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்ததாக சுண்டல் ரெடி பண்ணுறதுக்கு வெள்ளை கொண்ட கடலை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் அப்படின்றனால ஃபஸ்ட்டே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்கு பச்சரிசி அரை மணி நேரம் ஊறினா போதும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பச்சரிசி ஊற வச்ச தண்ணியை நல்லா இருத்துட்டு பச்சரிசியை ஒரு வெள்ளை துணியில் இது மாதிரிக்கு நல்லா விரித்து விட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சு உலர விட்டு எடுத்துக்கலாம். திருமாலோட வழிபாட்டு பூஜை முறைகள் எப்போவுமே துளசி இல்லாமல் நிறைவு பெறாது. அந்த பெருமாளோட முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக துளசி வழிபாடு முழுமையாக நிறைவு பெறணும். துளசி செடி மகாலட்சுமியின் அவதாரம் அப்படின்றனால துளசிக்கு வேண்டிய பூஜை முறைகளை நம்ம சரியாக செஞ்சுட்டு வரும்போது அந்த திருமாலோட முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். துளசி மாடத்தை சுற்றிலும் மஞ்சள் பூசி பொட்டு வச்சுட்டு துளசி செடியில் ஒரு பதினாறு இலையில் இது மாதிரி மஞ்சள் பொட்டு வச்சுக்கணும். இது மாதிரி துளசி வழிபாட்டில் மஞ்சள் பொட்டு வச்சு நம்ம வழிபாடு செய்கிறப்ப பதினாறு துளசி போற்றிகள் சொல்லி நம்ம இந்த துளசி செடியில் உள்ள இலைகளுக்கு மஞ்சள் பொட்டு வைக்கணும். அடுத்ததாக துளசி மாலை ரெடி பண்ணுறதுக்காக துளசி செடியில் உள்ள துளசிகளை பறித்து எடுத்துக்க போகிறேன். துளசி மாடத்தில் இருக்கிற துளசி செடியிலிருந்து இலைகளை எப்போவும் நம்ம பறிக்கக்கூடாது. வேறு தொட்டியில் நம்ம அதோட விதைகளை போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதில் இருக்கிற துளசி இலைகளை வந்து நம்ம பூஜைக்கு பறித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மாலை கட்டுறதுக்காக துளசி செடியில் உள்ள துளசி கொழுந்துகளை தான் பறித்து எடுத்துக்க போகிறேன். தொட்டியில் போட்டு வச்ச இந்த துளசி விதைகள் எல்லாமே இது மாதிரி வளர்ந்து வந்திருக்கு. அது மாதிரிக்க இன்னும் நிறைய இடங்களில் வந்து இந்த துளசி விதைகள் செடியாக வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அதில் இருக்கிற இந்த துளசி கொழுந்துகளையும் துளசி மாலை கட்டுறதுக்காக நான் பறித்து எடுத்துக்கிட்டேன்.
லேசாக இது மாதிரிக்கு தண்ணியில் துளசி இலைகளை அலசிட்டு அதுக்கப்புறமா துளசியை வந்து மாலை கட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம நார்மலாக பூ கட்டுறது போல தான் இந்த துளசி மாலை கட்டி எடுத்துக்கணும். ரெண்டு துளசி குழந்தை எடுத்து ஆப்போசிட் சைடில் வச்சு இது மாதிரி பூ கட்டுறது போல் கட்டி எடுத்துக்கணும். பூ கட்டுற நூலுக்கு மேலே மேலே ஒரு துளசியும் கீழே ஒரு துளசியும் வச்சு இது மாதிரி ஒரு சுற்றி சுற்றி ரெண்டு விரலால் இது மாதிரி சுற்றி எடுத்தாச்சு அப்படின்னா நம்மளுக்கு துளசி மாலை கட்டுறது ரொம்ப ஈஸியாகிடும். நான் நார்மலாக பூ கட்டுறதுக்கு எடுத்துக்கிற அந்த வெள்ளை கலர் நூல் தான் எடுத்திருக்கேன். துளசி மாலை கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை கலரில் நூல் கிடைக்கும், அதை கூட வாங்கி நம்ம கட்டிக்கலாம். இப்போ பெருமாளுக்கு சாத்துறதுக்கான துளசி மாலை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பூஜை அறையில் எடுத்து வச்சுட்டு அடுத்து கிச்சன் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வடை மாவுக்கு உளுந்து ரெடியாக இருக்குது. உளுந்த கிரேட்டரில் போட்டு விட்டுட்டு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். உளுந்து அப்பப்போ கையால் லேசாக தள்ளி விட்டோம்னா பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நல்லா அரைப்பட்டு வந்துடும். அடுத்ததாக மாவிளக்குக்கு அரிசி நல்லா தண்ணி இல்லாமல் உலர்ந்து ரெடியாக இருக்குது. லேசாக ஈரப்பதம் இருக்கணும். கையில் இது மாதிரிக்கு ஒன்று ரெண்டாக ஒட்டணும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா பவுடர் ஆகி வந்துருச்சு. இது மாதிரிக்கு நல்லா பவுடராக இருந்துச்சுன்னா மாவிளக்கு வந்து நல்லா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம சலிச்சும் எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சியில் கொடுத்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன்.
இப்போ மாவில் வந்து இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் வேணும் அப்படின்றனால மறுபடியும் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து மிக்சியில் கொடுத்து மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வெல்லத்தை நீங்கள் பாகு காய்ச்சிட்டு மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது இன்னும் ஈஸியாக இருக்கும். எது ஈஸியான மெத்தடோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் அளவு பச்சரிசிக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் சரியானதாக இருக்கும். மாவு வந்துட்டு இது மதிக்க நல்லா உருண்டை பதத்துக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாவை நான் ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கிறேன். ரெண்டு மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு துளசிக்கு மாவிளக்கை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவை நல்லா உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டு மாவோட நடுவில் நெய் ஊற்றி திரி போடுறதுக்காக இது மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை சுற்றிலும் இது மாதிரிக்கே குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு நடுவில் நெய் ஊற்றி திரி போட்டு மல்லிப்பூ வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ துளசி மாலையை பெருமாளுக்கு சாத்திடலாம். லட்சுமி தேவிக்கும் சேர்த்து துளசி மாலையை சாத்தி வச்சுட்டேன். இதே போல் துளசி செடிக்கும் மாவிளக்கு தனியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சமான ஒரு அஞ்சு வகையான கலவை சாதம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சக்கரை பொங்கல், ஒரு கற்கண்டு பொங்கல், இது கூட லெமன் சாதம், புளியோதரை, தேங்காய் பூ சாதம் ரெடி பண்ண போகிறேன். ரெண்டு பொங்க பானையிலையும் பால் நல்லா பொங்கி வந்ததும் பானையில் வந்து பச்சரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பெருமாளுக்கு பிரசாதம்லாம் ரெடி பண்ணி படையல் போடுறதுக்கு முன்னாடி துளசிக்கு வந்து மாவு விளக்கு ஏற்றி தீபம் காமிச்சு பூஜை வழிபாடு முறைகளை முடிச்சுட்டு வந்துடலான்னு துளசிக்கு வந்துட்டு மாவிளக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு துளசி செடிக்கு எப்போவும் ஏற்றுறது போல் ஒரு நல்லெண்ணெய் தீபமும் மாவிளக்கு தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கும் கற்கண்டு பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கும் சேம் மெத்தடு தான். சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் சேர்ப்போம், கற்கண்டு பொங்கலுக்கு கற்கண்டு சேர்த்து செய்யணும், அவ்வளோதான் வித்தியாசம். சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்து நெய்யில் வறுத்து முந்திரி திராட்சையை சேர்த்துருக்கேன். அதே போல் கற்கண்டு பொங்கலுக்கும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்து பச்சை கற்பூரம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா துளசி தீர்த்தம் ரெடி பண்ணுறதுக்கு துளசி இலைகளும் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கொஞ்சம் வெல்லம் சேர்த்து பானகம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
நம்ம ரெடி பண்ண பிரசாதம் எல்லாத்துலேயுமே துளசி இலைகளை போட்டு எடுத்து வச்சிடணும். அடுத்ததாக சுண்டலை ரெடி பண்ணுறதுக்கு சுண்டலை வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து கருவேப்பிலை தேங்காய் பூ சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து சுண்டலை போட்டு தாளித்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக லெமன் சாதம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு வடித்து எடுத்த பச்சரிசி சாதத்தை சேர்ந்து கலந்துட்டோம்னா நமக்கு தேங்காய் பூ சாதம் ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் விட்டு இந்த தேங்காய் பூ சாதத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக மீதமுள்ள வடித்த சாதத்தில் புளியோதரை மிக்ஸை ரெடி பண்ணி புளி சாதம் ரெடி பண்ணியாச்சு. பிரசாதம் எல்லாமே பச்சரிசி சாதத்தில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஐந்து வகையான கலவை சாதம், சுண்டல் எல்லாமே ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்துட்டு வடை மாவு எடுத்து கொஞ்சமாக மிளகு, சீரகம், தேவையான அளவு சால்ட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வடை மாவை நல்லா தட்டிட்டு எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வடையாக போட்டு எடுத்துட்டேன். வடையை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு நல்லா கலர் மாறினதும் இதை தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பிரசாதம் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து ஐந்து வகையான வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம கற்கண்டு சாதத்துக்கு பதிலாக தயிர் சாதம் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ண பிரசாதம் எல்லாத்தையும் வாழை இலையில் பெருமாளுக்கு படைச்சிடலாம். நம்ம ரெடி பண்ண எல்லா பிரசாதத்திலும் இது மாதிரி துளசி இலைகளை மேலே வைக்கும்போது நம்மளுடைய இந்த திருமால் வழிபாடு முழுமையடையும். ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி இந்த புரட்டாசி தளிகை படையலை இப்படி தான் நான் வந்து ரெடி பண்ணேன். நம்ம எதையும் விரும்பி செய்யும்போது அதனுடைய பலன்கள் வந்து முழுமையாகும். அதுபோல் தான் இன்றைக்கி வந்து இந்த பிரசாதத்தெல்லாம் என்னால் சிறப்பாக செய்ய முடிஞ்சது. லாஸ்ட்டாக வந்து தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் படைச்சு துளசி மாலை சாத்தி இந்த புரட்டாசி தளிகை வழிபாடை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது செய்யாமல் நான் மிஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த புரட்டாசி தளிகை வழிபாடு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.